10 ரூபாய் ஸ்பூன்ல இருந்து நீ 10 லட்ச ரூபாய் ஐட்டம் வரைக்கும் கேட்குறீங்கன்னா நம்ம செஞ்சு தரலாம். இது எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர் பண்றதுனால உங்களுக்கும் நம்ம மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே நம்ம தரலாம்.
ஆஹா,
4850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் செட் வந்துட்டு ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து இருக்கு. நம்ம 4 ஸ்டீல் சேர், 3.5க்கு 2 டைனிங் டேபிள்ல ஸ்டீல் ஃப்ரேம் போட்டு சேம் ஃபிட்டிங் செட்டிங் எல்லாமே ஒண்ணுதான். நீ என்ன கேட்குறீங்களோ என்ன கேட்டீங்கன்னாலும் நம்ம வந்துட்டு செஞ்சு தந்துட்டு இருக்கோம். இதுதான் the best.
பந்தி டேபிள்
அதாவது KSN கோட ஹீரோ அப்படின்னா இந்த டேபிள் தான். காப்பர் பைப்பு பித்தளை செட்டிங் தான் போடுவோம்.
வந்துருமா?
நீங்க இதுல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம சேனலுக்காக 16க்கு 16 அடுப்புல 2 அடுப்புல இருந்து 18 18, 22க்கு 22, 24க்கு 24 வரைக்கும் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
பா, பெரிய அடுப்பெல்லாமே இருக்கு.
பிரியாணி டபுள் அடுப்பு பார்த்தீங்கன்னா வெறும் 5850 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ஸ்டார்டிங் ரேட். பர்னர் கொஞ்சம் பெருசாக போட்டீங்கன்னா 30 கிலோ வரைக்கும் கூட இதில் நம்ம போட்டுக்கலாம். டீ அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள்ல இருந்து ட்ரிபிள் வரைக்கும் நம்ம சிங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2850 ரூபாயிலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
பைன்பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பைன்பேரிலேருந்து 16 பைன்பேரி வரைக்கும் நான் கூட நம்ம செஞ்சு தந்துட்டு இருக்கோம்.
ஓ
ஆயில் ஃப்ரையரு அதில் வந்து நம்ம 4 லிட்டர்லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் இருக்கு. டோஸ்டரு டொமஸ்டிக்லேருந்து கமர்ஷியல் வரைக்கும் நம்ம எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கு. மேனுஃபேக்சர் பண்ணி தரதுனால மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு தரோன்றதுனால தான் திருப்பி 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 நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ரைட். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
சூப்பராக இருக்குண்ணா. KS&Co, அதாவது உள்ள வந்தோடனே அப்படியே ஜட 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 நம்ம மூஞ்சே பல பலன்னு ஆயிருந்தா அப்படி ஒரு இடத்த வந்திருக்கோம். கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம KS&Co எப்படி வரணும்னு சொல்லிடுங்களேன்.
ஆமாண்ணே, ஓகே. நம்ம இப்போ நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ராமாபுரத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா கோயம்பேட்டில் இறங்கி ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும்.
ஓகே,
நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வரதா இருந்தாலும் சரி, வண்டியில் வரதா இருந்தாலும் சரி வந்துடலாம்.
சூப்பரு.
இல்லை லொக்கேஷனே போட்டிங்கன்னா நீங்கள் இல்லை எனக்கு அது தெரியாதுன்னா நீ ஒரே ஒரு ஹாய் அமிச்சிங்கன்னா போதும், நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து லொக்கேஷன் அமிச்சிடலாம். நீங்கள் அதை பார்த்து நேராக இங்கே நம்ம கடைக்கு வந்துடலாம்.
ஓகேண்ணே, அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக KS&Co யாரு, நம்ம என்ன பண்ணுறோம்?
ஓகேண்ணே. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் சைடு ஷாப் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு வைட் ரேஞ்ச் நான் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி நான் பெருசாக ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஃப்ரம் ஸ்பூன்லேருந்து அடுப்பு வரைக்கும்
ஆமாம், ஸ்பூன்லேருந்து ஒரு இப்போ சொல்லிட்டேன், அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் 10 ரூபாய் ஸ்பூன்லேருந்து நீ 10 லட்ச ரூபா ஐட்டம் வரைக்கும் கேட்குறீங்கனாலும் நம்ம செஞ்சு தரலாண்ணே.
பண்ணி தரலாம்.
ஆமாம் ஆமாம், நான் மேனுஃபேக்சர் பண்ண எல்லாமே வெசல்ஸை தவிர நம்ம இது எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால உங்களுக்கும் நம்ம மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே நம்ம தரலாம், ஹோல்சேல் ரேட்டில்.
ஏன்னா நீங்கள் தான் ஓன் மேனுஃபேக்சரரே இருக்கு. ஓகேண்ணே, ஓகேண்ணே. நம்ம நிறைய காம்போஸ் நிறைய தடவை பார்த்துருக்கோம். இந்த தடவை என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கோம், என்னென்ன இருக்குது நம்ம கிட்ட வெளியிலேருந்து எனக்கு ஒன்று அப்படி காமிச்சிடுறீங்களா?
ஆமாண்ணே, ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ என்ன பண்ண எல்லா ஊருக்குண்ணே இப்போ சிம்பிளாக சொன்ன மாதிரி இப்போ அந்த இதில் ஏறுது பார்த்தீங்களா, அந்தமானுக்கு போகுது அது.
இதில் வெளியூர் மக்கள் கொடுக்குறோமாண்ணே? வெளியூர் மக்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறோமா? ஓ, இந்த வண்டியில் ஏறுறதா?
அதாவது இது கடந்து கிடையாது, கடல் கடந்து போகுது நம்மக்கிட்ட. ஸோ அதனால அது இதுக்கு தவிர்த்து நம்ம வேற எந்த எக்ஸாம்பிளும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ரைட்டு ரைட்டு. ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணே.
ஊர் நம்ம எல்லா ஊர்லையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
அதனால எங்கேருந்து வந்தாலும் சரி ஒரே ஒரு ஹாய் மெசேஜ் போட்டால் போதும், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்துட்டு எடுத்து அனுப்பிச்சிடலாம்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு பொருளுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல என்ன பார்க்க போறோம், நான் டைனிங் டேபிள் செட்டு.
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா, அதான்.
இப்போ டீ கடையோ ஜூஸ் கடையோ நான் ஆரம்பிக்கிற ஒரு இதுலன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டைனிங் டேபிள் செட் வந்துட்டு ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குண்ணே நம்மக்கிட்ட.
ஓகே. ஆஹா,
ஆமாம், அதாவது 3க்கு 2 டைனிங் டேபிள் வித்து 4 சேரோட.
4850க்கு இந்த செட் அப்படியே கொடுக்கலாம் நீங்கள்.
அதாவது நீங்கள் இந்த வெறும் டேபிள் மட்டும் எடுத்தா ஓப்பன் சேலஞ்ச் பண்ணனா இதுவே நீங்கள் 4 ரூபாய்க்கு எடுக்கணும்.
ஆ
இங்கேயே கூட சுற்றுங்க, மார்க்கெட்டில் சுற்றினாலும் அதை எடுக்கணும்.
ஓகே.
நம்ம கூட 4 சேரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 4850க்கு நம்ம 4850 ரூபாய்க்கு நாங்கள் உங்களுக்கு பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம்.
4850க்கு 4000.
நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சு பார்த்து கூட நம்மகிட்ட நீங்கள் எடுத்துக்கலாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகேண்ணே.
இல்லை நான் ஒரு ஹோட்டல் தான் ஆரம்பிக்கிறேன், பெருசாகவே எனக்கு வேணும் அப்படின்னா வெறும் 6850லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது உங்களுக்கு ஸ்டீல் சேரு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், 4 ஸ்டீல் சேரு, 3.5க்கு 2 டைனிங் டேபிளில் ஸ்டீல் ஃப்ரேம் போட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 6850 ரூபாலேருந்தே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே. கொடுக்குறோம்.
ஆமாம். அது மட்டும் இல்லை, இருக்கிறதுல இன்னும் லீஸ்ட் ப்ரைஸுக்கு வேணும்னா வெறும் 3850க்கு ரெண்டு சேரு, ரெண்டுக்கு ரெண்டு டேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 3800.
ரைட்டு ரைட்டு. ஓகே. சிம்பிளாக ஒரு டீ கடை போடுறதா இருந்தால் அதை மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாம். ரெண்டு பேர் உட்காராங்க, கப்புள்ஸ் டேபிள் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் அவங்களுக்கு ஃபுல்லாக செட் ஆகும்.
ஓகேண்ணே. ரைட்டு.
இல்லை எனக்கு டைனிங் டேபிள் போட இடம் கிடையாது, நம்ம வந்து டேக் அவே மாதிரி இருக்கும், அப்புறம் கஸ்டமர் வந்து நின்று சாப்பிட்டு போவாங்கன்னா இந்த மாதிரி டேபிள் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே. ஆ ஓகே. இது
இதுலேருந்து நம்மகிட்ட 2850லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டில் நம்மகிட்ட இருக்குது ரவுண்ட் டேபிள் பார்த்தீங்கன்னா. ஆமாம்.
2850லேருந்து இருக்குது.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2க்கு 2லேருந்து 3 அடி வரைக்குமே கூட நம்ம பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டேபிள் வந்து நம்ம ஸ்டாண்டிங் டேபிளில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுத்துடலாம். ரைட்ண்ணே ரைட்ண்ணே. ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலு ரொம்ப ரொம்ப தேவையான ஐட்டம். இது நம்ம நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கோம், நம்ம வீடியோலையும் 3 வீடியோலையுமே சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே.
அதே பார்த்தீங்கன்னா வெறும் 7850. அதாவது நீங்கள் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா 8850க்கு நம்ம போட்டிருந்தோம்.
ரைட்டு.
இப்போ வந்து நம்ம 7850க்கு பார்த்தீங்கன்னா சைனீஸ் அடுப்பு 202 கிரேடில் உங்களுக்கு டபுள் பர்னர் அடுப்பு வித் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7850க்கு நம்ம பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இல்லை எனக்கு ஃபுல் கவராக வேணும், கீழே ஸ்டோரேஜோட வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா வெறும் 9850 தான். இதில் வந்து சேம் ஃபிட்டிங் செட்டிங் எல்லாமே ஒன்று தான்.
ஓகே.
இதில் வந்து ஃபுல் கவர் வரும், இதில் வந்து ஹாஃப் கவர் வரும். தான் 7850 9850 வந்துடும் உங்களுக்கு.
ரைட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டால் ஐட்டம்ஸ்ண்ணே.
ஓ,
இப்போ ஸ்டால் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tea stall, juice stall, chaat counter எல்லாமே நம்மகிட்ட 3க்கு 2 சைஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு.
tea ஸ்டாலுக்கு. ஓ, எல்லாமே.
இல்ல எனக்கு இந்த கவுண்டர்ல வந்து எனக்கு அடுப்பு வச்சு வேணும், ஃப்ரையர் வச்சு வேணும், இல்ல சிங்க் வச்சு வேணும், நீ என்ன கேக்குறீங்களோ என்ன கேட்டீங்கன்னாலும் நம்ம வந்துட்டு செஞ்சு தந்துட்டு இருக்கோம். ஒரு ஹோட்டலுக்கோ டீ கடைக்கோ எந்த கெஃபேக்கோ ஜூஸ் கடைக்கோ எப்படி கேக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம தந்துகிட்டு இருக்கோம். கியாஸாவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது மட்டும் இல்லாம வெளியவே நம்ம கியாஸா வச்சு பண்ணுவாங்க கூட அந்த மாதிரி போட்டு அதை மாதிரி வேணும்னா இல்லை பேனர் ஒர்க், லைட் ஒர்க் எல்லாமே பண்ணி தரதுக்கு நம்ம கிட்ட ஆள் இருக்கு.
ஆ ஓகே.
இன்னொன்று சொல்றேன்னா கடைக்கு நம்ம ஓப்பனிங்க்கு பேனர் வேணும்னா கூட அதுல இருந்து the end வரைக்கும் நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிளா இருக்கு. இல்லை நான் சிம்னி வைக்கிறதுக்கு எனக்கு ஆள் வேணுமா நம்ம கிட்ட இருக்கு, ஃபிட்டிங் செட்டிங் ஆள் வேணுமா எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட ஆள் இருக்கு.
ரைட்டு. A to Z நம்ம கிட்ட KS கோலை எல்லாமே இருக்கு.
so அதனால நீங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னன்னா சரி கேஸ்டர் நாங்கள் கஸ்டமரு, சரி ஓகே நம்மளும் எல்லாம் வெளியே போய் நம்ம சொல்லி விடுறதுக்கு நம்ம ஒரு ஆள் வச்சு போனோம்னா அதையும் நம்ம கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாமே அப்படின்றது தான்.
ஓகே. ரைட்டு. ஓகே,
ஸோ டீ ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 2 9500. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன சைஸ் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லா சைஸ்லையுமே பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி, கேஜுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு டிஃபர் ஆகும்.
ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பந்து டேபிள், இதுதான் The best.
பந்தி டேபிள்.
அதாவது KSN கோட ஹீரோ அப்படின்னா இந்த டேபிள் தான். இதுல வந்து 2250 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்ல நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து இப்போ ஒரு கோயிலுக்கு போடுறாங்க, இல்ல ஒரு மண்டபத்துக்கு போடுறாங்க, அந்த மாதிரின்றப்போ எடுத்தாங்கன்னா ஒரு 50 100 எடுப்பாங்க.
ஓகே.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம 2250க்கும் பண்ணி தந்துட்டு இருக்கோம். இதுல தி பெஸ்ட்டாக பண்ணணும் என்னன்னா இது அவ்வளோ எடுத்தா தான் அந்த ரேட்டு பண்ணுவீங்களா? கிடையாது. நீங்க ஒன்று எடுத்துட்டு கூட அந்த ரேட்டுக்கு நீங்க எடுத்துட்டு போகலாம்.
ஓ,
500 இப்போ 150 எடுத்தாங்கன்னா தான் கிடையாது. வெறும் ஒன்னே ஒன்று எடுத்தீங்கன்னா கூட அவங்க இந்த ரேட்டு பண்ணி தரேன்.
அந்த ரேட்டுக்கு பண்ண முடியும். ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, அதனால நான் அதுதான் நம்ம KSN கோல ஆஃபர்னா KSN கோ ஆஃபர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. அண்ணா, இது என்ன அடுப்பு என்ன புதுசாக இருக்குது இந்த தடவை?
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனீஸ் அடுப்பு. இப்போ நம்ம ஸ்டீலில் பார்த்தீங்க இல்லையா, இல்லை எனக்கு 7850 கூட பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது ஒரு சில பேருக்கு அதுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்மா.
அதுலேருந்து கம்மியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 4850 ரூபாய்க்கு இதுலேயும் ஃபுல் கவர் வந்துடும் உங்களுக்கு.
ஓ
இன்னொன்று என்னன்னா 9850 ரூபா அடுப்பில் ஸ்டீல் அடுப்பில் நம்ம என்ன செட்டிங் அண்ட் ஃபிட்டிங் போடுறோமோ சேம் அதே தான்.
ஓ, அதுல இது வந்துருமா?
காப்பர் பைப்பு பித்தளை செட்டிங் தான் போடுவோம். நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. செக் பண்ணி பார்த்து நீங்கள் மேக்னெட் வச்சு இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, எம்எஸ் அது மட்டும்தான் சேஞ்சு.
பாடி ஃபுல்லாக எம்எஸ் இரும்புல வந்துடும். இன்னொன்று ஒரு 20,000 ரூபா தோசைக்கல் அடுப்பில் நம்ம என்ன போடுவோமோ அதே பைப்பு தான் இதில் போடுவோமே. எப்படி வேணால் இந்த மாதிரி எப்படி அழுத்தினாலுமே சரி ஒன்றுமே ஆகாது.
ஓ, ரைட் ரைட்டு.
நம்ம மாஸ்டர் வந்துட்டு இதை அவுத்து வைக்கும் போது கரெக்டாக இதை சுற்றி வைக்கிறான்னு போதும். டப்பு டப்புன்னு கீழே போட்டால் இது போக தான் செய்யும். அப்போ நீங்கள் பைப் மாற்றி தான் ஆகணும்.
ஆமாம், பைப் மாற்றாகும்.
பைப்பு ஒன்றுமே ஆகாது, குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, ரைட்.
இதை நீங்கள் சேஃபாக பார்த்துக்கிட்டீங்கன்னா நீ தூக்கி போடுற வரைக்கும் இதுவே வச்சுக்கலாம், நீங்கள் மாற்ற தேவையில்ல.
மாற்றவில்லை, அப்படியே நல்லா இருக்கும்.
ஆமாம், சிலிண்டரே போட்டு வைக்கிறாங்களா?
ஓகேண்ணே, ரைட்டு.
ஓகே. இப்போ 4க்கு 2 தோசைக்கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே ரெண்டு சைஸ் இருக்குது. 4க்கு 2, 3க்கு 2.
ஓகே,
4க்கு 2 பார்த்தீங்கன்னா 20,500. 3க்கு 2ல இப்போ என்ன பயங்கரமான ஆஃபர் பண்ணியிருக்கோம்னா 16,500. நம்ம ஃபர்ஸ்டே 17,500, அதுக்கப்புறம் 16,500 போட்டிருந்தோமா.
ஆமாம்
இப்போ அதுலேருந்து 500 ரூபா கம்மி உங்களுக்கு 3க்கு 2ல 16 ரூபான்னு.
ஆமாம், 16.
நம்ம சேனலில் பார்த்துட்டு வராங்க அப்படின்றப்போ இந்த சேனல் நம்ம கேமராமேன் சேனல் மிஸ்டர் கேமராமேன் சேனலில் நான் பார்த்துட்டு வரோன்ற பட்சத்துக்கு அவங்களுக்கு 3க்கு 2 16,000 ரூபா, 16,000 ரூபா, 16,000 ரூபா நீ எங்கே வேணா கேட்டு வரலாம். நம்ம சேனலில் காமிச்சு வந்தாங்கன்னா மட்டும், இல்லைன்னா இந்த வீடியோ நான் சொல்கிற வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சா போதும்.
ஏன்னா
வெறும் 3க்கு 2 16,000 ரூபா, 16,000 தான் நம்ம கிட்ட.
15,000க்கு வாங்கிக்கலாம். ரைட் ரைட் ரைட்ண்ணே.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரோட்டா டேபிள், கட்டிங் டேபிள் அதெல்லாம் இப்போ என்னன்னா 3க்கு 2 4க்கு 2 மோஸ்ட்லி ரெகுலர் சைஸாக.
ஓ,
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3க்கு 2 சைஸ் எல்லாமே இதுதான் வச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே.
இல்லை எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்கன்ற பட்சத்தில் 3க்கு 1.5, எனக்கு மொத்தமே 3 அடி தான் இருக்குது.
ஓ, சின்னது
ஒரு ஆன்லைன்னு அதுக்குள்ளேயே வேலை பார்க்கணும்னா 3க்கு 1.5 எடுத்துக்கலாம் நீங்கள் பரோட்டா டேபிள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட the best ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 3க்கு 1.5 எடுத்தீங்கன்னா வெறும் 6,500, 6,500, 6,500.
6,500 மட்டும்தான்.
அதாவது கட்டிங் டேபிள் கிடையாது, பரோட்டா டேபிள் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸ்டிப்னர் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெருசு வச்சிருப்போம். அந்த பரோட்டா மாவு பிசைறாங்கன்னா சவுண்ட் வராமல் இருக்கிறதுக்கும் அந்த ஹெவியாக லோடு வைக்கிறதுக்கான சப்போர்ட் வர்றதுக்கான பேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வச்சிருக்கோம்னு உங்களுக்கு நீங்களே பார்த்தாலும்.
ஓகே, அந்த எக்ஸ்ட்ராவாக தெரியுது பார்த்தீங்களா? அதான்.
ஆமாம், அது மாதிரி.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர். ஓகேண்ணே.
இப்போ நம்ம வெளியே பார்த்தோம் இல்லையா சைனீஸ் அடுப்பில், எனக்கு இல்லை, எனக்கு ரொம்ப 2க்கு 2 இடம் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே நான் ஒரு ரைஸ் போடுற முடியும்.
ஆமாண்ணே.
இந்த மாதிரி அடுப்பு எடுத்தீங்கன்னா சிங்கிள் அடுப்புலேயே உங்களுக்கு வந்துடும். வெறும் 2000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ரெகுலராக வித்துக்கிட்டு இருக்க ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா இது 2300 ரூபாய்க்கு நம்ம வித்துட்டு இருக்கோம் நம்ம சேனலுக்காக.
ஓகே ஓகே,
ஏன்னா நிறைய இப்போ ஏன்னா அடிக்கடி வரவங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலான ஆஃபர்லேயே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸ்டார்ட் அப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஸ்டார்ட் அப் பண்ணி இப்போ நாங்கள் வரோம்.
ரைட்டு
ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி தானே சின்ன இதுலேருந்து ஆரம்பிச்சு தான் இவ்வளோ பெரிய கடையாக போட்டுருக்கோம்னா நம்மளும் அதுலேருந்து வந்தோம்னா ஸோ ஸ்டூடெண்ட்ஸாக வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் the best offer வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ரைட்டு.
இது வந்து வெறும் 2000 ரூபாய்க்கு சிங்கிள் அடுப்பில் நீங்கள் ரைஸ் போடுறீங்க அப்படின்ற பட்சத்துக்கு ரைஸ் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு வடை, சிக்கன் 65 அந்த மாதிரி போகிற கடாயை வச்சு போகிற எல்லா ஐட்டமுமே இதில் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் பிரியாணி அடுப்பு அந்த மாதிரி தான் நான் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 16க்கு 16 அடுப்பில் 2 அடுப்புலேருந்து 18 18, 22க்கு 22, 24க்கு 24 வரைக்கும் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஓகே, ரைட்ண்ணே. பா, பெரிய அடுப்பெல்லாமே இருக்கு.
பிரியாணி அடுப்பில் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டபுள் அடுப்பு பார்த்தீங்கன்னா வெறும் 5850 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ஸ்டார்டிங் ரேட்டு. ஆமாம், சின்னது அதாவது சிங்கிள் வேணும்னாலும் பிரியாணி அடுப்பு இப்போ ஒரு அடுப்பு இப்போ நீங்கள் டபுள் வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா 16க்கு 16ல 10 கிலோ 10 கிலோ வச்சுக்கலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர். சரிண்ணே.
இல்லை நீங்கள் சிங்கிளில் மட்டுமே போகிறதுனா பர்னரை கொஞ்சம் பெருசாக போட்டீங்கன்னா 30 கிலோ வரைக்கும் கூட இதில் நம்ம போட்டுக்கலாம்.
30 கிலோ.
ஆமாம், ஏன்னா சிங்கிள் அடுப்புன்றதுனா 30 கிலோ அந்த டவாரா வந்து இவ்வளோ பெருசாக வரும்.
ரைட். ஆ,
ஸோ உள்ளுக்குள்ள அவிய போடுறது இந்த பர்னரில் தான்.
ஆ
ஸோ அதனால் நீங்கள் அந்த பர்னர் கொஞ்சம் பெருசாக போட்டு தர சொன்னாலும் நம்ம தந்துடலாம். அதில் The best ஆஃபரில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுத்துடலாண்ணா. nice. இதெல்லாம் என்ன வருது இவ்வளோ? இதெல்லாம் குட்டிலாம்?
இதெல்லாம் சும்மா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாயிலேருந்து நம்ம தந்துட்டு இருக்கோம் அடுப்பு.
ஓ, 1300 ரூபாலேருந்து.
இது வந்து சின்ன கடை வைக்கிறாங்க, அதான் சொன்னேன் ஒரு ரோட் சைடு ஷாப்பில் வைக்கிறாங்க அப்படின்னா. ஆனால் இன்னும் அல்ல முந்தானத்து ஒரு அக்கா வந்தாங்க, தம்பி நான் இந்த மாதிரி தான் பண்ணுறேன், ஒரு 10,000 ரூபாக்குள்ள தான் இருக்குது. அதாவது எங்களால் முடியும் 10,000 ரூபாய்க்குள்ள நான் உங்களுக்கு ஒரு கடைக்கான சாமான். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு ஒன்றுண்ணே, 108 இட்லி பாக்ஸ் ஒன்று, சரியா, அது ஒன்று.
ஓகே. ஆ
அதுக்கப்புறம் இந்த வடை போட்டு வைக்கிற அந்த பராத்து, அது ஆயில் கடாய், அதுக்கே தேவைப்படுற ஜார்னி, சின்ன சின்ன பொருள் எல்லாமே சேர்த்து ரோட் சைடு ஷாப் வைக்கிற அளவுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு என்னால் பண்ணி தர முடியும்.
10,000 ரூபாய்க்கு முடியும்.
ஆமாம், வெறும் 10,000 ரூபாய்க்கு அந்த அம்மா கேட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ரொம்ப அவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஒரு அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி, எனக்கு இந்த மாதிரி தான் ஒரு 10,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒன்று பண்ண முடியுமானா நீங்கள் வாங்க, இந்த மாதிரி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். இட்லி தோசை அந்த மாதிரி போட்டு வடை அந்த மாதிரி கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லைண்ணா, தோசைக்கல் இந்த அளவுக்கு ஒரு தோசைக்கல், கல் தோசை போடுவாங்க, மிஞ்சி போனால் நைஸ் போடுவாங்க, அழகா அந்த ஒரு கல் போதும்.
ஓகே,
அதுக்கப்புறம் 108 இட்லி பாக்ஸ் ஒரு ஏடுல போட்டு டப்புன்னு கொட்ட போறாங்க, அவ்வளவுதான். ஒரு ஹாட் பாக்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அவங்களோட பட்ஜெட், அதாவது எல்லாருக்குமே தெரியல, ஒரு 10 ரூபாக்குள்ள ஒரு பண்ண தெரியுமானா நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. நீங்க வாங்க நேரம்.
பண்ணித்தர முடியும்.
ஆமா நேரம், ஆனால் நேரம் வந்து கேட்டுருங்க, இந்த மாதிரி முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாதுன்னே சொல்லிடுவேன் நான்.
ரைட் ரைட்டு. ஆமாண்ணா, கரெக்டு.
அதனால அதெல்லாம் பயப்பட வேணாம்.
ரைட்டு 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 ரைட்ண்ணா. ஓகே,
வெளியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டிங் டேபிள், பொரோட்டா டேபிள், சைனீஸ் அடுப்பு, டீ அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள்லேருந்து ட்ரிபிள் வரைக்கும். நம்ம சிங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2850 ரூபாயிலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு இன்னும் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் அடுப்புல எடுத்தீங்கன்னா 4850 ரூபாயிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வெளியில அடுப்பு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இரும்புலையும் நம்ம கிட்ட இருக்கு, இந்த மாதிரி ஸ்டீல்லையுமே இருக்கு.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரைட்டு ரைட்டு.
ஸோ அதனால நீங்கள் ரெண்டுத்துலையுமே அதான் ரொம்ப பட்ஜெட் உள்ள வேணும்னா இரும்பு நீங்கள் தரம். இன்னொன்று என்னன்னா ஸ்டீலு துரு பிடிக்காது, இரும்பு துரு பிடிக்கும், அவ்வளோதானே தவிர்த்து அடுப்புல வர போகிற பர்னர் ஃபிட்டிங் செட்டிங் எல்லாம் ஒன்று தான்.
துரு பிடிக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஒன்று தான்.
இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்டீலை விட இரும்புல வெயிட்டும் கூட வரும். அதாவது வெயிட் நீங்கள் கூட வச்சாலும் நல்லா தாங்கும்.
ஓகே,
அதனால the best பட்ஜெட்டுக்குள்ள நான் பண்றேன்ற பட்சத்துக்கு நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம்.
அப்படியே போயிடலாம்.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைன்மேரினா, பைன்மேரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பைன்மேரிலேருந்து 16 பைன்மேரி வரைக்கும் நான் கூட நம்ம செஞ்சு தந்துட்டு இருக்கோம்.
ரைட்டு ரைட்டு. ஓகே. ஓ
இல்லை எனக்கு அதில் டிஸ்பிளே வேணும், இப்போ வந்து ஒரு கேஷ் வைக்கிறோம், இல்லை ஒரு ஹோட்டலில் நான் வெளியே டிஸ்பிளேவாக வைக்கிறேன் அப்படின்னா இதே பைன்மேரியில் பெண்டு கிளாஸ் போட்டு கண்ணாடி போட்டு வேணும்னு கேட்டால் கூட
ம் ஓகே, அந்த பானிபூரி ஸ்டாலில் இருக்கிற மாதிரி. ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாம் அதுவுமே கூட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ரைட்டு.
ஏன் இதெல்லாம் செஞ்சு தந்துருக்கோம் செஞ்சுருக்கேன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி தரதுனால மேனுஃபேக்சரர் ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு தரோன்றதுனால தான் திருப்பி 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 நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் அது இது சொல்லியும் கூட நிறைய பேர் கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ரைட்ண்ணே. ரைட்டு.
ஸோ பரவாயில்ல, ஏன்னா அவன் கஸ்டமர் அது உங்க உரிமை.
ஆ
இன்னொன்று என்னன்னா ஏன் ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்கிறோன்னா அதுவும் நம்ம தெளிவாக சொல்ல வரும். என்ன ஃபிக்ஸட் ரேட்டு சொல்றது காரணம் உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் எவ்வளவோ வீடியோ எடுத்திருப்பீங்க, நம்ம கடைக்கும் வீடியோ எடுக்கிறீங்க, நீங்களே சொல்லுங்க.
ம் கண்டிப்பாக.
நான் இது வரைக்கும் பார்த்தல என் அளவுக்கு நான் இப்போ சொன்னது ஓப்பனாக உடச்சி தான் சொல்றேன். அந்த அக்கா கடை எங்க இருக்குன்னு கேக்குறீங்க. இந்த கோயம்பேடு மார்க்கெட் இருக்குல்ல, அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அந்த அக்கா கடை வச்சிருக்காங்க. நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க நம்ம பத்தி.
ரைட்டு ரைட்டு, சூப்பர்.
ஒரு 10,000 ரூபாய்க்கு என்னால் வச்சு தர முடியும் அந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி கேட்குறீங்கன்ற பட்ஜெட்ல. ஸோ அந்த மாதிரி தான் சொல்றேன். இல்லை எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா இருக்கு ப்ரோ, இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டா எல்லா பட்ஜெட்லையுமே நான் உங்களுக்கு பண்ணி தரேன். 3.5 லட்ச ரூபாய்க்கு நீங்க வச்சிருக்கீங்கன்ற பட்சத்தில் 3 ரூபாய்க்கு உங்களை விட ஒரு 50,000 ரூபாய் எக்ஸ்பெக்டேஷன் கம்மியில நான் பண்ணி தரேன்.
பண்ணி தர முடியும்.
இன்னொன்று என்னன்னா நீங்க பெருசாவும் பட்ஜெட் பெருசாவும் இது வச்சுட்டு பட்ஜெட்டை சுருக்கித்தானா அது நம்மளால முடியாது. அது ஓப்பன் ஏன்னா நம்மளும் மனுஷன் தான்.
முடியாது. ஓகே ஓகே.
எனக்கு என்ன முடியுமோ இது உங்களோட மெனு நம்ம கேட்டுப்போம், இந்த மெனுவுக்கு இது பண்ணிக்கலான்ட்டு.
ரைட்டு.
இப்போ இன்னொரு பெஸ்ட்டாக என்ன பண்ண பார்க்க போறோம்னா இதுலேயே இப்போ சரி எல்லாம் தனித்தனியாக இருக்கிறோம்.
ம்
ஒரு காம்போ வந்து நம்ம எல்லா வீடியோலுமே ரெகுலராக சொல்றது தான். நம்ம அது ஒரு கிளான்ஸ் கூட பார்த்துலாம் வாங்க.
காம்போ மாதிரி.
ஆமாம்,
ரைட்டு.
ஸோ இதை வச்சு நம்ம ஒரு கடையை ஆரம்பிச்சிடலாம் கண்டிப்பாக.
எல்லாம் அதாவதுன்னு ஒரு சின்னதாக இப்போ வராங்க, ஒரு 10க்கு 10 கடை தான்ப்பா என்கிட்ட இருக்குது, எனக்கு வந்து இந்த மாதிரி வைக்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம்னா.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் கடை, இன்னும் இப்பவும் சொல்கிறேன், இது வந்துட்டு நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு 10க்கு 10 கடை வச்சிருக்கீங்க, ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே நான் ஆரம்பிக்கிறேன்னா நேராக கேஎஸ்என் வாங்க.
ம்.
ஏன்னா 24,850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சைனீஸ் செட்டே தந்துடுறோம் நம்ம.
ரைட்டு.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டபுள் பர்னர் அடுப்பு. இல்லை நான் வந்துட்டு தோசை மாதிரி போடுவேன் அப்படின்னா தோசை கல்லு காம்பு பார்த்தீங்கன்னா 3க்கு 2 தோசை கல்லு, 3க்கு 2 பரோட்டா டேபிள், 3க்கு 2 கட்டிங் டேபிள், அதுக்கு தேவைப்படுற இதுல சில்லற பொருள் வெறும் 38,850 ரூபாய்க்கு இது நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இல்லடா நான் டீ கடை போடுவேன், ஜூஸ் கடை போட போறேன் அப்படின்னீங்கன்னா அதே போல சேம் 10க்கு 10 கடை இருக்குன்னா 34,850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாலே நம்ம தந்துடலாம்.
ஓகே. ம். ஓ, சூப்பர்.
ஒரு கடைக்கு தேவைப்படுற எல்லா ஐட்டமுமே ஸ்டார்டிங்ல நான் இப்பதான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இது தாராளம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வெயில் காலத்துக்கு நான் போற மாதிரி தான் இருக்குன்னா தாராளமா இருக்கு. நம்மகிட்ட வெறும் ஜூஸ் ஸ்டால் காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா 38,850 ரூபாய் மட்டும்தான்.
ரைட்டு.
இதுவும் the best combo உங்களுக்கு. அதாவது 38,850 ரூபாய்க்கு ஒரு ஜூஸ் கடை வைக்கலாம். அதே போல 34,850 ரூபாய்க்கு ஒரு டீ கடை வச்சிடலாம். ஒரு 10க்கு 10 இருக்குன்னு நம்ம போன வீடியோலேயே சொன்ன மாதிரி தானே.
டீ கடை வச்சிடலாம்.
ஒரு இது ஒரு பிரான்சிஸ் நாங்க போறோம், 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா போறாங்கன்னா அந்த பட்ஜெட்டை தூக்கிட்டு என்கிட்ட வாங்க, அதை விட டபுள் மடங்கு பொருள் நான் தரேன் உங்களுக்கு.
சூப்பர். அதே ரேட்டில்
ஏன்னா ஓப்பன், அதாவது அதே ரேட்ல நீ வெறும் டீ கடை ஆரம்பிக்கிறதுக்கு 3 லட்ச ரூபா கேட்பான். டீ கடையும் ஜூஸ் கடையும் உன்னோட ஓன் பிராண்ட்ல ஆரம்பிக்கிறதுக்கு நான் இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து அந்த பட்ஜெட்ல நான் உனக்கு பண்ணி தரேன்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, அதாவது அதே பொருள் அதே கிரேடுல செக் பண்ணி பார்த்துட்டு கூட போட்டோம். இல்ல இங்க வந்து செக் பண்ணி பார்த்து நான் ரேட்டு உனக்கு எழுதி தந்துடுறேன், அதே நீ பார்த்து கூட போய்க்கோ.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். ஒரு பிரியாணிக்கு கடை வைக்க போறேன்னா ஒரு சின்னதா, அதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 38,850 ரூபாய்க்கு நம்ம கிட்ட இருக்கு.
ரைட்டு.
இல்ல நான் சாட் ஸ்டால் வைக்க போறேன் ஸ்டூடெண்ட்டுக்கு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் 38,850 ரூபாய்க்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட் கடையை நம்ம வச்சிடலாம்.
ஆமாம்,
ஆயில் ஃப்ரையரு, டோஸ்டரு, அடுப்பு, ஸ்டாலுன்னு எல்லாமே அதுலேயே உங்களுக்கு வந்து.
சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிடலாம்.
இதுக்கு வந்துட்டு அந்த 10க்கு 10 கடை கூட தேவை கிடையாது. ஒரு ஃப்ரெண்டோட கடைக்கு வெளியவோ, இப்போ ஒருத்தர் பேக்கரி வச்சிருக்காரு ஒரு ஃப்ரெண்டுனா, அதுக்கு வெளியே நீங்க சாட் ஸ்டால் போட்டுக்கலாம்னா இது தாராளமாக போட்டுக்கலாம் உங்களுக்கு.
தாராளமாக பண்ணிக்கலாம். ரைட்டு.
இப்போ இது மட்டும் கிடையாதுன்னு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 12 வகையான காம்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாமே தனித்தனியா கடையில வைக்கிறது தான். இல்ல நான் இது மொத்தமா ஒரே கடையா போட போறேன்னா அதுதான் ஒயிட் ரேஞ்ச் ஹோட்டல் சொல்லுவாங்க.
ஓகே.
இது மொத்தமா நீ போட போறீங்கன்னாலும் தாராளமா எடுத்துக்கலாம். இது இப்போ இன்னொன்று சொல்றேன், இந்த 12 காம்போவுமே எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு காம்போங்க 1000 ரூபாய் கம்மி பண்ணி நான் தரேன். அப்போ எவ்வளவு கம்மியாகுது?
ரைட்டு.
12,000 ரூபாய் கம்மியாகுது.
கம்மியாகுது.
அதாவது 12 காம்போ எடுக்கிறீங்கன்னா, இல்லடா டேய் நான் 12லாம் எடுக்க முடியாது, ஒரு 5 6 அந்த மாதிரி எடுக்கிறேன் அப்படின்னா நீங்க இந்த 12 காம்போல எந்த 5 காம்போ எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஒரு ஜூஸ் மிக்ஸி கிஃப்டா தரேன். இல்ல என்கிட்ட மிக்ஸி இருக்கு அப்படின்னா ஒரு மோமோ ஸ்டீமர் நான் கிஃப்டா தரேன்.
சரி.
இப்பவும் சொல்றேன், 12 காம்போவும் சேர்த்து எடுத்தீங்கன்னா 12,000 ரூபாய் டிஸ்கவுண்ட். இதே 1000 ரூபாய். ஏன்னா காம்போன்னு என்னடா அவ்வளவு போட்டு 12,000 தான் கம்மி பண்ணுவேன்னா, காம்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், நீங்களாவே ஒரு எஸ்டிமேஷன் போட்டு பாத்தீங்கன்னாலே தெரியும், ஓகே இவன் கம்மியா தான் விற்கிறான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ரைட்டு.
அதுல இருந்து நான் 1000 ரூபாய் 1000 ரூபாய் கம்மி பண்ணி தரேன். அதாவது 12 காம்போ மொத்தமா எடுத்தீங்கன்னா, இல்ல நான் ஒரு 5 காம்போக்கு மேல எடுக்கிறேன், 5 காம்போக்கு உள்ளதான் எடுக்கிறேன்னா இந்த மாதிரி நீங்க ஒரு மிக்ஸி, அப்படி இல்லைன்னா ஒரு மோமோ ஸ்டீமர் தான் நம்ம கிஃப்டா தரலாம்.
எடுத்துடலாம். ரைட்டு.
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஃப்ரையரு, அதில் வந்து நம்ம 4 லிட்டர்லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் இருக்கு. டோஸ்டரு டொமஸ்டிக்லேருந்து கமர்ஷியல் வரைக்கும் நம்ம எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கு.
ஓகே.
அதில் இப்போ டோஸ்டர்ல இல்லை ஆயில் ஃப்ரையர்ல எனக்கு கேஸ்ல வேணுமா, கேஸ்லேயே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ரைட்டு.
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும். வெசல்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்தோம்னா போய்கிட்டே இருக்கும் வீடியோ.
ஆமாண்ணா, பெருசாக போயிருண்ணே.
தட்டு, பவுலு, தட்டு மூடு சாமான்லாம் பார்த்தீங்கன்னா அது நம்மகிட்ட பிளாஸ்டிக்லேயும் இருக்கு.
இந்த சூப்பு கடை வைக்கிறவங்களுக்குலாம் கரெக்டாக இருக்குது.
ஆமா, சைடிஸ் வைக்கிறதுனால இருக்கு. இல்லை ஹோட்டலுக்கு தைக்க போற பிளேட் வேணும் அப்படின்னாலும் அதுவும் நம்ம கிட்ட இருக்கு.
ரைட்டு.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிளாஸ்டிக்ல வேணாம் ஸ்டீலில் வேணும் கேட்டீங்கன்னா ஸ்டீலில் இந்த 2 ரேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீலில் தான்.
ஓகே.
முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி ஒரு 10 ரூபாய் ஸ்பூன்ல இருந்து 10 ரூபாய் ஸ்பூன்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும்.
ம்.
பெரிய பொருள் எல்லாமே நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்.
ஓகே.
ஏன்னா அது நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ரைட்டு.
இப்போ சின்ன சின்ன பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பிரைஸ் தான் அது. ஏன்னா நம்ம வாங்கி கொடுக்குறோம்.
ம்.
அதனால வந்து நீங்க நேராக வந்து பார்த்து எடுத்து நம்மகிட்ட கிராப் பண்ணிக்கலாம். டச் அண்ட் ஃபீல் பண்ணி எடுத்து நீங்க உங்க கடையை போட்டுக்கலாம். நீங்க
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. அதாவது இருக்கிற அந்த 5 நிமிஷமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போனதுன்னா உங்ககிட்ட தானே அது.
கரெக்டான.
ஏன்னா ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க போகிறேன், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் காலேஜ் பசங்களாம் நான் ஒரு சின்ன கடை ஆரம்பிக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேண்ணே.
ஆமாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொன்று சொல்றேன், ஒரு அதிகமாக காசு கொடுத்து இன்னொருத்தட்ட, ஏன்னா நம்ம போன வீடியோல பேசுனது தான், திருப்பி பேசி நான் போர் அடிக்கிறேன்.
நீங்கள் ஆ ஆமாண்ணே.
நீங்கள் வேணா அந்த வீடியோ பார்த்துட்டு கூட வாங்க, ஏன் என்ன சொல்லியிருப்பேன்னு அது தெரியும்.
ரைட்டு ரைட்டு
ஜாஸ்தியாக கொடுத்து இன்னொருத்தங்க கொடுத்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. வாங்க, இப்போ சொல்றேன், நேரா ஏன் உன்ட்ட அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா it's okay, சரி உங்களுக்கு அதுதான் ஓகேனா நீங்கள் எடுக்க போறீங்க.
ரைட்டு.
ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலடான்னு கூட சொல்லிட்டு ரேட்டிங்ல கூட நீங்க பிடிக்கலன்னே சொல்லிட்டு கூட போங்க. நமக்கு அதை பத்தி கவலை, கஸ்டமரோட ஹானஸ்ட் ரிவ்யூ எனக்கு இருந்தால் போதும், சொல்லி போட தேவையில்ல.
ஓகேண்ணே.
உங்களுக்கு மனசுல பட்ட ரிவ்யூவை நீங்க அதில் போட்டு போகலாம்.
ரைட்
ஓகே,
ரைட்ண்ணே, சூப்பர்ண்ணே. ஆனால் வண்டி கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா அது KS&CO உங்கள் மைண்டில் வரும்.
கண்டிப்பா
அது உங்கள் மூஞ்சி மைண்டில் வந்துச்சுன்னா உங்ககிட்ட வருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சிறப்பாக அமுச்சு விட்ருங்கண்ணே. Thank you so மச்ண்ணே.
அதுவும் நம்ம சேனலுக்கு, நம்ம இப்போ சொல்றேன், நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு வராங்க எல்லாருக்குமே இந்த ஆஃபர் 3 மாசம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணே.
ஆமா,
டில் நம்ம ஜனவரி 1 வரைக்கும் வச்சுக்கலாண்ணே அதை.
ஜனவரி 1 வரைக்கும் வச்சுக்கோ. ஆமாம், நீங்கள் சொன்னதுக்காண்டி ஜனவரி கூட இல்லைண்ணே, இப்போ இது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆஃபர்ண்ணே.
கரெக்ட்ண்ணே. ஆ கொடுத்துர்லாண்ணே.
பிப்ரவரி வரைக்கும் நம்ம தந்துடலாம்.
ஓகே.
பிப்ரவரி எண்டு வரைக்கும், 28 வரைக்கும்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
Okay okay.
Thank you, thank you so மச்ண்ணே.